அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel N B Cooks Homemade Recipe. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். பார்த்த உடனே சாப்பிட தோணும் அந்த மாதிரி ஒரு ரெசிபி. பட்டாணி மட்டன் கைமா கிரேவி தான். சிம்பிளாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரிச்சாக லுக்காக இருக்கும். நீங்கள் பார்த்த உடனே சாப்பிட தோணும் அந்த மாதிரி ஒரு ரெசிபி. எப்போவுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டா அப்போ தான் உங்களுக்கு நல்லா பிடிச்சதுன்னா எது பிடிக்குது அதை மறுபடியும் மறுபடியும் செய்ய தோணும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டாணி கடிச்சதுன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி செஞ்சுட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து சப்பாத்தி, பரோட்டா, பூரி, தோசை, இடியாப்பம் எல்லாம் கூட சேர்த்து சாப்பிட்லாம். நார்மல் பிளேன் ரைஸு, நெய் சாப்பாடு எல்லாம் கூட சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா டேஸ்ட் இருக்கும். வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாய் வச்சுட்டு உங் நீங்கள் என்ன பாத்திரத்தில் பண்ணுறீங்க அந்த பாத்திரம் வச்சுருங்க. நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றிட்டு ஊற்றிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டு பெரிய வெங்காயம், சின்ன சைஸ்னால் மூணு போட்டுக்கோங்க. ஏன்னா இது நம்ம வேறு எதுவும் போடு போடுறது இல்லை, அதனால் வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி தேவை வரும். நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கணும். நான் இதில் அரை கிலோ கைமா தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்க அந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் அரை கிலோ மட்டன் கைமா எடுத்திருக்கேன். நல்லா அதை கழுவி வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது கோல்டன் கலர் ப்ரௌன் வந்துருச்சுன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் நேரத்தில் ஒரு ரெண்டு ஒரு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா கலர் மட்டன் கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் மசாலா பொருட்களெல்லாம் சேர்க்கணும். முதல்ல மசாலா பொருட்கள் சேர்த்திடாதீங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் பண்ணணும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சா. இப்போ மசாலா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எப்போவுமே மட்டனில் நான் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துவேன். ஏன்னா நம்ம வந்து மட்டனோட ஒரு மாதிரி ஸ்மெல் ஜாஸ்தி இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து ஸ்மெல் ஒன்றும் ஜாஸ்தி ஒன்றும் தேவையில்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். அதை கொஞ்ச நேரம் வதக்கிறதுக்குள்ளே நான் வந்து ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை இது மிக்சியில் சேர்த்து அடித்து வச்சிடலாம். இல்லைனா நீங்கள் வந்து சின்ன சின்னதாக சாப்பிங் பண்ணி கூட போடலாம். அதுக்கப்புறம் ட்ரை மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ட்ரை மசாலாவில் என்னென்ன இருக்குன்னா மல்லித்தூள், ஜீராத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கரம் மசாலா தூள், அப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எல்லாமே அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கு. மஞ்சள் தூள் மட்டும் அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் ப கம்மியாக போட்டிருக்கு. நான் எப்போவுமே மட்டன் செஞ்சால் முதல்ல ஜாஸ்தி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் ஃபஸ்ட்டே சேர்த்திடுவேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வதகு வதக உங்களுக்கு மட்டனோட ஸ்மெல் நல்லா கம்மியாயிட்டு கம கம ஸ்மெல் வரும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மட்டனோட ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து ட்ரை மசாலா இல்லைன்னா நீங்கள் வந்து முழு மசாலா போட்டுக்கலாம், கரம் மசாலா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுச்சு. இப்போ அரைச்ச மசாலா ஆட் பண்ணிடலாம். தக்காளி, பச்சை மிளகா, மல்லித்தழை இது வந்து அரைச்சி போட்டிங்கன்னா இது இந்த கிரேவிக்கு ரொம்ப செமையாக டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக அரைச்சே போடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அரைக்கிறதுக்கு டைம் இல்லை. இல்லைன்னா நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம். பச்சை மிளகா, மல்லித்தழை இதோட டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கிடச்சிரும் உங்களுக்கு. அது கொஞ்சம் நேரம் வதக்கணும், ஏன்னா நம்ம பச்சை வாசனை போகும் இந்த மசாலாவோட. அப்புறம் முதல்ல இருந்து நாங்கள் மட்டன் கூட நம்ம ட்ரை மசாலா சேர்த்து வதக்கிட்டு இருந்து அதனால கொஞ்சம் மசாலா வா வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது சைட்லேருந்து எண்ணெய் பிடிச்சிட்டு வருது. இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ரெஷ் பட்டாணி போட்டுடலாம். பட்டாணி நான் ஒரு கிண்ணம் அளவு வரைக்கும் எடுத்திருக்கு. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. பட்டாணி போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் உங்களுக்கு வந்துடும். நார்த் இந்தியாவில் இது இந்த கிரேவிக்கு பேர் மட்டர் கீமா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பஞ்சாபிகளுக்கு ரொம்ப ஃபேவரேட்டானது. அவங்க செஞ்சிட்டே இருப்பாங்க அடிக்கடி. எங்கள் ஊரில் கூட நிறைய செய்வாங்க. கண்டிப்பாக இந்த பட்டாணி சீசனில் வந்து நீங்கள் செய்யணும். செஞ்சு ஒரு தடவை பாருங்கள். எனக்கு இப்போது பட்டாணி கடிச்சதுனால நான் டக்குன்னு செஞ்சிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி, அதனால் அப்படியே டக்குன்னு செஞ்சுட்டேன். இது கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் வதக்கிட்டு மசாலா நல்லா குக் ஆகிடுச்சு. பட்டாணி கூட எங்களுக்கு குக் ஆகிடுச்சு. எப்போவுமே பார்த்திங்கன்னா கைமா ரொம்ப நேரம் ஆகாது குக் ஆகிறதுக்கு. அதனால் எவ்வளோ நேரம் குக் ஆகணும், அந்த மசாலாலாம் பிடிச்சிட்டு நல்லா எண்ணெய் பிடிச்சிட்டு வர்ற வரைக்கும் தான் குக் பண்ணணும். இப்போ குக் ஆகிடுச்சு. நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். நீங்கள் கிரேவி இந்த மாதிரி வைக்கிறீங்க, அந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் எப்போவுமே இந்த கிரேவிக்கு ரொம்ப ட்ரையாக தான், செமி ட்ரை தான் பண்ணுவேன். அப்போ தான் எங்கள் கூட எங்கள் வீட்டிலெல்லாம் சப்பாத்தி கூட பரோட்டா கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சொல்லுவாங்க. தண்ணி உங்களுக்கு நீங்கள் கிரேவி எந்த மாதிரி வைக்கிறீங்க அந்த மாதிரி நீங்கள் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு எல்லாமே மசாலா நம்மளுக்கு ஆட் இருக்குது, இதில் ஒன்றும் மசாலா தேவையில்லை. அதனால் ஒரு ஒரு கொதி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள் இந்த லுக் வந்திருக்குது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்லா இல்லைன்னா கூட நீங்கள் எப்படி உங்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வேறு ரெசிபி பார்க்கணுன்னா அதை கூட நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லலாம். பட்டாணி நீங்கள் ஃப்ரோசனாக எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் குக் பண்ணாதீங்க, அப்போது உங்களுக்கு எல்லாம் மேஷ் ஆயிரும். அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வந்து ஃப்ரோசன் பட்டாணி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கம்மி குக் பண்ணுங்கள், ஏன்னா அது ஆல்ரெடி குக் பண்ணுறதுக்கு டைம் ஆகாது. இப்போ பாருங்கள் பிளேட்டிங் போட்டாச்சு, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் எங்கள் வீட்டில் என் பையன் பொண்ணு வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்டாங்க. நான் ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பரோட்டா கூட சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் என்னோடய வீடியோ புதுசு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.